அம்மன் கோயில் மண்ணால செய்யப்பட்டது. வெள்ளைக்காரர்களால மண்ணால செய்யப்பட்டது. பாருங்க, மண்ணு கொஞ்சம் அரிக்கிற மாதிரி இருக்கு பாத்தீங்களா? மண்ணாலே செய்யப்பட்டது. ஆனா தாங்குது பாத்தீங்களா? அதான் அந்த தெய்வத்துடைய சக்தி. இந்த வழியா சர்ப்பம் போறதா ஒரு பதிவு சொல்றாங்க. இந்த வழியா தான் போகுமா. இது பூஜை பண்ற இடம். பொதுவாகவே எல்லா கோயில்ல, குலதெய்வம் கோயில்ல, மத்த எல்லா தெய்வம் கோயில்லையும் இந்த வழியா தான் போகும். இது மண்ணால் ஆனது. மண் சம்பந்தப்பட்ட தெய்வம். இந்த ஸ்ட்ராங்கா நிக்கிறது எல்லாமே அந்த தெய்வத்துடைய அனுகிரகம் தான். குரத்தி அம்மன் மண்ணால் ஆன தெய்வம், மண்ணால செய்யப்பட்ட தெய்வம். அதனால இந்த தெய்வம் பல அற்புதங்கள் செய்யும். அற்புதங்கள் இந்த தெய்வத்துக்கிட்ட வரும்போது நடக்கும். இந்த அம்மாவை பாருங்க, பார்த்தாலே வைத்தியம் செய்யக்கூடிய ஒரு தாய் அப்படின்னு பேரு. இவங்களும் அவ்வளவு பவர், அங்க இருக்கக்கூடிய ஈஸ்வரனுக்கும் அவ்வளவு பவர்.